சிறகடிக்க ஆசை சீரியலில் கிட்டத்தட்ட அஹ், பல மாதங்களாகவே இந்த ஒரு சீனுக்காக தான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ரோகிணி ஆடின ஆட்டத்துக்கு இவங்க என்றைக்கு மாட்டுவாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம். அந்த ஒரு அஹ், தருணம் வந்து இன்றைக்கி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு, எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஆனால் முத்து மீனா மட்டும் அங்கே தான் இருந்தாங்க. ஸோ இப்போது முத்து மீனா பார்த்தீங்கன்னா நகத்திருநூலை வந்து பிடிச்சி கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு நன்றி சொல்கிறதுக்காக மலேசியா மாமா வந்து மாலையெல்லாம் கொண்டு வந்தார். ஆனால் அதே மாலையை முத்து அவருக்கே போட்டு இப்போது வீட்டுக்கு அழகாக அழைச்சிட்டு போயிட்டார். ரோகிணி இவர் பார்த்ததுமே செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. இவருக்கு அழைச்சிட்டு வந்தீங்க, இவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும், ஏதோ பிஸ்னஸ்க்காக வந்திருப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவரை இங்கேருந்து அனுப்புறதுக்கு தான் முயற்சி பண்ணாங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா செம்மையாக ப்ளே பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு கூட பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி வந்து அவரை இங்கேருந்து அனுப்புறதுக்கு தான் முடிஞ்ச வரைக்கும் வந்து பிளான் பண்ணாங்க. ஆனால் எதுவுமே வந்து அஹ், வேலைக்கு ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முத்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒன்றும் ரோகிணிக்கு மட்டும் மாமா கிடையாது, பரச மாமாவோட மாப்பிள்ளை இருக்கார்ல, ஸோ அவருக்கும் தாய் மாமா இவர் தானா அப்படின்னு சொல்லவும் எல்லாத்துக்கும் செம்மையாக ஷாக் ஆகுது. இதில் ஹைலைட்டே என்ன அப்படின்னா இவர் மலேசியாலாம் கிடையாது, மலேசியா போனது கூட கிடையாதான், இவர்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்லை, இவர் கறிக்கடை வச்சுருக்காரு அப்படின்ற சொன்னதுமே இங்கே இருக்க எல்லாத்துக்குமே தூக்கி வாரி போடுது. ரோகிணி முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம இன்றைக்கி காலி அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் இப்போது எல்லா உண்மையும் தெரிய போகுது. ஆஹ் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எது எப்படியோங்க, இதையும் வந்து ஒரு கனவு மாதிரி கொண்டு போகாமல் உண்மையிலேயே ரோகிணி மாட்ட வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.